நன்னா.
யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனன் நானே நன்னே நானா தனன் நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயோ வாருங்கடா அண்ணர்களே, பள்ளி கிழங்கெடுக்க, நாம் பள்ளி கிழங்கெடுக்க அட வரிசையாக போவோம் மாடா அண்ணர்களே நாம.
யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனன் நானே நன்னே நானா தனன் நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயோ வெள்ளிக்கிழமை நல்ல நாளும் பள்ளி கிழங்கெடுக்கோ, நாம் பள்ளி கிழங்கெடுக்கோ, அற விரைவாக போவோம் மாடா அண்ணர்களே நம்ம.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா குறவர்களே குரத்திகளே கூடி ஒன்றாய் போவோம், நாம் கூடி ஒன்றாய் போவோம், அந்த கூட்டமாக காட்டுக்குள்ள கிழங்கெடுக்க போவோம்.
யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா அன்னை பன்றி விலங்கினங்கள் சேதம் செய்வதால, கிழங்கை சேதம் செய்வதால அவசரமாய் நாம சென்று கிழங்கெடுத்து வருவோம்.
யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா ஒய்யாரம்மாய் கையை வீசி நட நடங்க அண்ணா நடங்க.
ஒரே
ஒற்றுமையாய் நாம சென்று கிழங்கெடுத்து வருவோம்.
யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா மாமன்மாரே மச்சமாரே மைத்துனரே வாங்க, மாயுத்துனரே வாங்க, நாம அனைவருமே ஒன்று கூடி கிழங்கெடுக்க போவோம்.
யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
காத்தாலும் வேலிதங்கை தாண்டுங்கட கண்ணாத காண்டுங்கட நம்பி அடக்காரண்டமாய் நாம சென்று கிழங்கெடுக்க போவோம்.
யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா குறவர்களே குரத்திகளே கூடி ஒன்றாய் போவோம், நாம் கூடி ஒன்றாய் போவோம், அந்த கூட்டமாக காட்டுக்குள்ளே கிழங்கெடுத்து வருவோம்.
யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்.
அங்கையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன நானே நன்னே நான்னா தன நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
யார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தரிகடத்தோம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையத்தையத்தோம் தை. எப்படியா கிழங்கெடுத்துட்டு போறாங்க. போற பக்கம் ஒரு குழந்தை ஒன்று அழுகுது. அந்த குழந்தைய வந்து எடுத்துட்டு வந்து எப்படி பாராட்டி சீராட்டி வளர்க்குறாங்கிறதா அடுத்த படம்.
ஆமா, அடுத்த பாடலாக நீராட்டி நிகழ்வு.
சித்தம் மகிழவே ஆடை உண்டு செல்வ கிளியும் என மையும் தீட்டி நெற்றிதனில் செந்தூரப் பொட்டுமிட்டு நேசமுடன் பலவணி ஆடை பூண்டு சப்தகன்னி நங்கை மாதே முன்னால் தோற்றுவார் மனம் தேற்றுவாள் தேற்றுவாள் தேற்றுவாளே.
ஆ வெற்றுவாரே அத்தித்தோம் தகதிகதோம் தாதாதைய தரிகடத்தோம் தை.
ததித்தோம் தகதிகதோம் தாதா தையத்தையத்தோம் தை. வா வா.
வருஷம் சொல்லணும்.
செய்த தன்னானே நானே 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 நன்னாம் நானே நானே நானாம்.
ஜெய தல்லானே நான் நன்னே நான் நானே நானே நன்னாம் தானானே நானே நான் நான்.
செய்த நீராட்டி நீர்துபட்டி நேர்விழிக்கும் மையம் தீட்டி தலாத்தும் பாங்கியரே பார் பார் பார்.
ஜெய தல்லானே நான் நன்னே நான் நானே நானே நன்னாம் தானானே நான் நன்னே நான் நான்.
செய்த தாலாட்டும் பாங்கியர்க்கு தங்க வளையல் தான் தரித்து நேரிட்டு பொட்டுமிட்டு நேர் நேர் நேர்.
ஜெய தல்லானே நான் நன்னே நான் நானே நானே நன்னாம் தானானே நானே நான் நான்.
செய்த ஓரிரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தான் இருக்கும் அந்நாளில்.
ஜெய நானே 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 நன்னாம் தானானே நானே நான் நான்.
செய்த ஐந்தாறு வயதாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்தான் இருக்கும் அந்நாளில்.
ஜெய நானே நானே நான் நானே நானே நன்னாம் தானானே நானே நான் நான்.
செய்த அண்ணன்மார்கள் ஏழு பேரும் அருமை தங்கை வள்ளி மாதும் இன்பமுடன் தான் வளர்ந்து வந்தார்கள்.
ஜெய நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்த பார்க்குழலால் வள்ளி மாதும் தாய் தந்தை மார்களுடன் இன்பமாய் தான் இருக்கும் அந்நாளில்.
ஜெய நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்த பேர் பெரிய வள்ளி மாது வயது பனிரெண்டாகி பெண்ணரசி புஷ்பவதி ஆனாளே.
ஜெய நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்த தன்னானே நானே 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 நன்னாம் நானே நானே நானா.
ஜெய நானே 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 நன்னா நானே நானே நானா. ஐயா தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தரிதோம் தை.
Super super. ஒரு கைதடி கொடுங்க என் பையனுக்கு. ஏ ஏழாவது தான் படிக்கிறான், அருமையா படிக்கிறான். இப்படியாக அந்த குழந்தையை எடுத்துட்டு வந்து அன்புடனே வழக்கையில மாதம் ஒரு மூன்று மாறி பெய்து அங்க நாடு நகரெல்லாம் செழிக்குது.
ஆமா. ம். ஆமா.
செழிக்கல செழிக்கிற போது குறவர்களெல்லாம் ஒன்று கூடி எப்படி திணை விதைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி
ம்.
ஆமா.
திணை விதைக்கிற பாடல் இது.
சைத தன்னே நன்னாம் தானே நானே தன்னே நானே நன்னாம் தானே நானே நானே நன்னாம்.
ஆடு தன்னே நன்னே நானே
கொஞ்சம் சைத தானே நன் இது அதே தானே.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே தன்னே தன்னே நானே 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 நன்னாம் தன்னே நானே நானே நன்ன நன்னானே நன்னா.
சைத கள்ளகத் நாம் செய்த தனனே நானே நானே நானும் தானே நன்னா தானே நானே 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 நன்னாம்.
செய்யார் தன்னே செய்யார் கள்ளகத்திலே கூறவர். நீங்க
நான் சொல்றேன். சைத தனனே நானே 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 நன்னாம் தானே நானே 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 நன்னாம்.
செய்யார் தானே நானே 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 நன்னாம் தன்னே நானே நானே நன்ன நானே நன்னா.
நாம் செய்த கல்லகத்திலே குறவர் திணை அந்த கந்தங்களே விதைத்து மனங்களிக்க.
நானே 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 நன்னாம் தன்னே நானே நானே நன்ன நானே நன்னா.
நாம் செய்த கல்லகத்திலே குறவர் திணை விதைக்க அந்த கந்தங்களாலே விரித்து மனங்களிக்க.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நானே நானே நன்ன நானே நன்னா.
நாம் செய்த சொல்லறிய நல்ல தினம் சுக்கிரவாதம் நேற்று சோமபட்சமான நுட்பமான நேரம்.
செய்யார் தன்னே நானே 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 நன்னாம் தன்னே நானே நானே நன்ன நானே நன்னா.
செய்த வரையறிக செந்தினையை தான் விதைத்து அந்த வளமுடனே மாறி பெய்து முளை முளைக்க.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே நன்ன நானே நன்னா.
நாம் செய்த கானகத்தை தான் அழித்து காடமைத்து நாம கருத்துடனே பை வளர்த்து காத்திடுவோம்.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே நன்ன நானே நன்னா.
நாம் செய்த உழவு தொழில போல ஒரு தொழிலும் இல்லை, அதை ஊக்கமுடன் செய்து வந்தால் பஞ்சமில்லை.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா நானே நானே நன்ன நானே நன்னா.
நாம் செய்த உழவு தொழில போல ஒரு தொழிலும் இல்லை, அதை ஊக்கமுடன் செய்து வந்தால் பஞ்சமில்லை.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே நன்ன நானே நன்னா.
நாம் செய்த நந்தி அந்தி எந்த நாளும் வாழ்ந்திட மாட்டோம், நாம கெட்டவன் தட்டிலே கை ஏந்திட மாட்டோம்.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே நன்ன நானே நன்னா.
நாம் செய்த வரையறிக செந்தினையைத்தான் எடுத்தேன், அந்த வளமுடனே மாறி பெய்து முளை முளைக்க.
ஐயா தானே நானே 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 நன்னா தன்னே நானே நானே நன்ன நானே நன்னா.
நாம் செய்த பாய்ச்சல் உள்ள புளியருக்க வீச்சருவா, அந்த பார தூரமானதொரு பெரிய ரூவா.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே நன்ன நானே நன்னா.
நாம் செய்த கூச்சலிட்டு நந்தரத்தில் வேட்டையாடி அந்த குன்று கடந்து குறவர் பதியை நாடி
தயார் நன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நானே நன்ன நானே நன்னா.
நான் செய்த வாழு நாக தங்கள் வாடி வந்து நின்றேன். அந்த மாதாபிதாமார்களுக்கு செய்தி சொல்லு.
தயார் நன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நானே நன்ன நானே நன்னா. செய்யார் தகதிகதோம் தேதிகதோம் தாதா தையத்தையத்தோம்.
ஓம் ஜெகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
இப்படியாக பயிரானது வளர்ந்து மணி பிடித்து நிற்கிற வேளையிலே அந்த பயிர்களை எல்லாம் வந்து
லைன் லைன் ஆட்டம் முடிஞ்சால் லைன் நேரம் நில்லுங்க சாமி. இப்போ நேரம் நில்லுங்க, லைன் மட்டும் காலி இருக்குது.
பயிர்களை சேதம் செய்கிற போது அதை எப்படி வந்து வள்ளிய காவல் கூப்பிடுறாங்க அப்படிங்கிறத அடுத்த அச்சிலம் பண்ணுங்க.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தானே நன்னே நானே நன்னாம்.
ரத்தினம் தையை சொல்லம்மா சொல்லு. ஏ செய்தார் நன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை சொல்லுமா சொல்லு. தேசைய பட்சிகளா நல்ல பறவைகளா பறவைகளா பலவிதமாய் வந்து இறங்குதம்மா.
சொல்லம்மா சொல்லு. ஏ செய்தார் நன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை அப்படி சொல்லு. மணிப்பூரவாம் மணிப்பூரவாம் இன்பமுடன் வந்து இறங்குதம்மா.
ரத்தினம் சொல்லம்மா சொல்லு.
தேசை
நன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே நன்னாம்.
லத்தினம் தைதை அங்க அப்படி சொல்லு. தேசையம் அடைப்புற இரண்டு மயிலினங்கள் மயிலினங்கள் மயிலு வந்து கதிர பயிரம்மா.
ரத்தினம் சொல்லம்மா சொல்லு.
தேசை
நன்னே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் நானே நன்னே நானே.
தத்தினம் தைதை அப்படி சொல்லு. தேசைய தகங்களே குருவிகளே குருவிகளே தடுத்தனுவா கதிர பயிரம்மா.
சொல்லும்மா சொல்லு.
தேசை
யார் நன்னே நன்னே நானே நன்னா நானே.
தத்தினம் தைதை.